இப்பொழுது இந்தியா, தமிழ்நாடு மற்றும் இலங்கையில் அதிகமான மழை பெய்து கொண்டு இருக்கின்றது. அதனால் அதிகமான வெள்ள சேதங்களும் மற்றும் மண் சரிவுகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றன. எனவே இந்த வீடியோவில் நாம் எவ்வாறு ப்ரிகாஷன்ஸ் எனப்படும் இந்த விடயங்கள் ஏற்பட முன்பு உங்களை பாதுகாத்துக் கொள்வது, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் முகம் கொடுக்கும் போது எவ்வாறு உங்களை பாதுகாத்துக் கொள்வது, ஏனையவர்களுக்கு எவ்வாறு உதவுவது போன்ற பல விடயங்களை நாம் ஆராய்வோம். முதலில் இந்த வெள்ள நிலைமையினால் மற்றும் இந்த லேண்ட்ஸ்லைட் எனப்படும் மண் சரிவு நிலைமையினால் நிறைய பேர் உயிர்களை இழந்தும், நிறைய பேர் சொத்துக்களை இழந்தும், தமது இருப்பிடங்களை இழந்தும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு நாம் எப்பொழுதும் உதவிக்கரம் நீட்ட வேண்டும், அனுதாபங்களை தெரிவிக்க வேண்டும். சாரி, முதலில் உங்களை நீங்கள் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளலாம்? நீங்கள் வீட்டில் இருக்கும்போது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்றுதான், எலக்ட்ரிக் விடயங்களை, அதாவது எலக்ட்ரிக் ஷொக்கட் மற்றும் எலக்ட்ரிக் உபகரணங்களை தேவையில்லாமல் ஃப்ளக் பண்ணி வைக்க வேண்டாம். ஏனென்றால் மழை பெய்யும் போது மழை நீர் எவ்வாறு அதில் புகுந்து விட்டால் அல்லது வேறு ஏதாவது காரணத்தினால் அது ஷொக் ஆக மாறலாம். ஆகவே எலக்ட்ரிக் விடயங்களை கையாளும் போது ரொம்பவும் கவனமாக கையாளுங்கள். அங்கு நீர் புகுந்துள்ளதா என்று பார்த்து கையாளுங்கள். தேவையில்லாமல் அதனை இயக்கவே வேண்டாம் என்பது முதலாவது. அடுத்தது குடிநீர் பாத்திரங்களில் அதிகமாக குடிநீரை சேமித்து வைக்க வேண்டும். அடுத்தது கழிப்பறை சுற்றி மற்றும் அந்த உங்கள் பாத்ரூமை சுற்றி ஏதாவது வித்தியாசமாக இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதிகமாக அங்கு நீர் புழங்குவதனால், மழை நீரும் சேர்ந்துள்ளதனால் அந்த ஏரியாக்களில் அதிகமாக வழுக்கும் தன்மை, மண் சரியும் தன்மை என்பவை அந்த ஏரியாக்களில் ஏற்படலாமாம். எனவே அவற்றை பயன்படுத்த முன்னர் அதிகமாக அவற்றை நாம் பரீட்சிக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். அடுத்தது உங்கள் வீட்டில் உங்கள் சுவர்கள் ஏதாவது வித்தியாசம் காணப்பட்டால், வெடிப்புகள் மாதிரி ஏதோ ஒரு சுவர் தனது எப்பொழுதும் இருக்கும் அந்த தன்மையை விட மிகவும் நலிவாகனது போன்று உங்களுக்கு தோன்றினால், அதாவது வெள்ள நீரினால் மட்டுமல்ல, ஒரு வெடிப்பு மாதிரி நலிவானது மாதிரி தோன்றினால் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். ஏனென்றால் சில வேளை அது எங்கோ மண் சரிவு அருகில் ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறியாகவும் இருக்கலாமாம். அடுத்தது நீங்கள் இப்பொழுது வெளியில் செல்லும் போது பாலங்கள் இருக்கும் இடம், ஆறுகள் இருக்கும் இடம் இவற்றிற்கு அருகில் செல்வதை முற்றிலுமாக தவிர்க்கவும். அடுத்தது வெள்ள நீரில் நடந்து செல்வதையும் தவிர்க்கவும். முக்கியமாக சிறுவர்கள் வெள்ள நீரில் விளையாட பார்ப்பார்கள். இது மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் அதில் சில நேரம் எலக்ட்ரிசிட்டி சேர்ந்திருக்கவும் கூடும். அடுத்தது அந்த வெள்ள நீர் கொஞ்சமாக வந்துவிட்டு திடீரென கூடுதலாக வரவும் கூடும், அடித்து கொண்டு செல்லவும் கூடும். எனவே இந்த வெள்ள நீரில் விளையாடுவதையோ செல்வதையோ தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அடுத்தது மண் சரிவு குறித்த அபாயங்கள். எப்பொழுதுமே நீங்கள் உங்கள் ஏற்கனவே நாம் சொன்னது மாதிரி சுவர்களில் ஏதோ ஒரு சரிவு இருக்கின்றதா, கதவு ஜன்னல்களில் திடீரென மூடுவதற்கும், அதாவது மிகவும் மழை பெய்யும் போது கதவு ஜன்னல்கள் இறுக்கமாக காணப்படுவது, ஆனால் திறக்கவே முடியாத அளவுக்கு மிகவும் இறுக்கமாக காணப்படுகின்றதா. அடுத்தது நிலவில் சின்ன சின்ன பிளவுகள் ஏற்படுகின்றன, எங்கோ எங்கோ நிலத்திலிருந்து திடீரென்று தண்ணீர் ஊற்றாக ஓடுகின்றதா.
அடுத்தது கிரக்கிங், ரம்பிளிங் என்று சொல்வார்கள். அதாவது நிலத்திலிருந்து சில சில சத்தங்கள் இவ்வாறு வருகின்றதா என்று பரீட்சிக்க வேண்டுமாம். இப்படி எல்லாம் வந்தால் இது நிலச்சரிவுக்கான, மண் சரிவுக்கான ஏதோ ஒரு அறிகுறி அருகில் ஏற்பட போகின்றது என்பதற்கான அறிகுறியாம். எனவே அந்த இடத்தை விட்டு உடனே பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறுகிறார்கள். மற்றும் மலை பகுதிகளில், சரிவான மலை பிரதேசங்களில் தங்கவே வேண்டாம் என்று கூறுகின்றனர். அடுத்தது 24 மணித்தியாலம் தொடக்கம் 48 மணித்தியாலம் வரை தொடர்ந்து கனமழை ஒரு இடத்தில் பெய்து கொண்டே இருந்தால் அந்த இடத்திலிருந்து தூரமாக செல்வது நல்லது என்று கூறுகின்றனர். அது எந்த இடம் என்றாலும், ஏனென்றால் அங்கு மண் சரிவு, அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அதிகமான காரணங்கள் உண்டு. அது மாதிரி தான் டீ எஸ்டேட், அடுத்தது எஸ்டேட் ரோட்ஸ், அடுத்தது காடுகளுக்கு உள்ளே செல்வது மிகவும் ஆபத்தாக இருக்கும். எனவே அவற்றையும் நாம் தவிர்க்க வேண்டும். அடுத்தது இந்த வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கியவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக நீங்களே சென்று உதவுவதை விட police, fire assistant, fire service, disaster management centre இவற்றுக்கான ஹொட்லைன் நம்பர்களை நீங்கள் வைத்து கொண்டிருந்து உடனடியாக அவற்றிற்கு அழைப்புகளை மேற்கொள்ளலாம். அடுத்தது ஆற்றில் ஒருவர் அடித்து செல்லும் போது உடனடியாக நாம் அவரை காப்பாற்ற நாமும் பாய்வது மிகவும் ஒரு ஆபத்தான, எமது உயிரையும் நாம் இழக்க நேரிடும். ஆம், அதனால் நாம் ரோப், அதாவது கயிறுகள், long stick, barrels, plastic drum இவற்றை தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். யாராவது ஒருவர் வெள்ளத்தில் மிதந்து கொண்டு செல்வதை கண்டால் உடனடியாக அந்த ரோப்பை நாம், அதாவது கயிறை போட்டு லாங் ஸ்டிக்கை நாம் நீட்டி, பெரல்களை பாவித்து, பிளாஸ்டிக் ட்ரம்களை அவர் இருக்கும் இடத்திற்கு வீசி அவரை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும். அடுத்து சமூக ரீதியாக நாம் எவ்வாறு உதவி செய்யலாம்? ட்ரை ஃபுட், குடிநீர், துணிகள் இவற்றை நாம் மக்களுக்கு வழங்கலாம். முக்கியமாக முதியவர்கள் மற்றும் சிறுவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அடுத்தது இது மின்சாரம் இல்லாவிட்டால் கூட அண்டை அயலாருடன் நாம் தகவல் பரிமாற்றம் செய்து கொள்ளலாம். ஏனென்றால் இந்த வெள்ளப்பெருக்குடன் மின்சாரம் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படும். அடுத்தது முதியவர்களையும் சிறுவர்களையும் தனியாக விடவே கூடாது. எனவே இந்த மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு குறித்து அதிகமான தகவல்களை நாம் பரிமாறிக்கொண்டிருக்க வேண்டும். அடுத்தது எப்பொழுதும் நாம் இது ஏற்படும், இது மிகவும் ஆபத்தானது என்ற ஒரு விழிப்புணர்வுடனே இருக்க வேண்டும். எந்த ஒரு அபாய மெசேஜையும் நாம் புறக்கணிக்கவே கூடாது. அடுத்தது நாம் இருக்கும் இடத்தில் ஏதோ ஒன்று வித்தியாசமாக தெரிந்தால் அதற்குரிய அதிகாரிகளிடம் அறிவித்து அதனை நாம் என்ன அது நடக்கப் போகின்றது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவற்றினால் எமது அரிய உயிர்களையும் ஏனையவர்களது உயிர்களையும் எம்மால் பாதுகாத்து கொள்ளலாம். எனவே மிக சுருக்கமாக இந்த வீடியோவில் நாம் இப்பொழுது கடுமையாக பெய்து கொண்டிருக்கும் இந்தியாவிலும் இலங்கையிலும், முக்கியமாக தமிழ்நாடு, இலங்கையில் பெய்து கொண்டிருக்கும் இந்த மழை ஆபத்திலிருந்து உங்களை நீங்களும் ஏனையவர்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான சில விடயங்களை கலந்து ஆலோசித்தோம். கூடிய சீக்கிரம் இந்த நிலைமை மாறி சாதாரண வாழ்க்கை திரும்பும் என்று நாம் எண்ணுவோம்.